அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. Tamil மாதங்களில் மூன்றாவது மாதமாக வருவது ஆனி மாதம். புதனின் ஆட்சி வீடுகளில் ஒன்றான மிதுன ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் நாளில் ஆனி மாதம் பிறக்கிறது. கோடை காலம் ஏப்ரல் மாதங்களில் மே மாத கத்திரி வெயில் உள்ளிட்ட நாட்களில்தான் கடுமையாக இருக்கும் என்று நினைப்பது தவறு. ஜூன் மாதம் மத்தியில் துவங்கி ஜூலை 2 வாரங்கள் வரை நீடிக்கும். ஆனி மாதம் முழுவதுமே நீண்ட பகல் பொழுது போல் கொண்ட கோடை காலமாக இருக்கும். கோடையின் கடைசி மாதமாகிய ஆனி மாதத்தில் சைவ மற்றும் வைஷ்ணவ கோவில்களில் உற்சவங்களும் நடக்கும். நம்ம இந்த பதிவில் ஆனி மாதத்தினுடைய சிறப்புகள், விழாக்கள், விசேஷங்களை பற்றி பார்ப்போம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆனி மாதம் ஜூன் 15, 2024 சனிக்கிழமை அன்று தொடங்குகிறது. இந்த ஆனி மாதம் ஜூலை 16ஆம் தேதி 2024 சனிக்கிழமை அன்று முடிவடைகிறது. சூரியனும் புதனும் நட்பு கிரகங்கள் என்பதால் எப்போதெல்லாம் சூரியனும் உதவும் ஒரு ராசியில் சேர்ந்து சஞ்சரிக்கிறதோ அப்போதெல்லாம் புத ஆதிக்க யோகம் ஏற்படும். சூரியன் ஆட்சி அல்லது புதன் ஆட்சியை உச்சம் பெறும் வீடுகளில் சூரியனும் புதனும் இணைந்து புத ஆதிக்க ராஜயோதிக யோகத்தை ஏற்படுத்தும். எனவே ஆனி மாதம் முழுவதுமே சூரிய பகவானையும் புதனையும் வணங்கி வந்தால் உயர் பதவிகள், செல்வாக்கு கிடைக்கும். எப்படிப்பட்ட வறுமையானாலும் நீங்கும் என்று ஜோதிட நூல்கள் விளக்கியுள்ளன. ஆனி மாதத்தில் வரும் உத்திர நட்சத்திரம் அன்று மாலை வேளையில் நடராஜருக்கு திருமஞ்சனம் நடைபெறும். இதனை ஆனி திருமஞ்சனம் என்று அழைப்பார்கள். அன்றைய தினம் விரதமிருந்து வழிபாடு செய்தால் எண்ணங்கள் ஈடேறும். 108 திவ்ய தேசங்களில் முதன்மையானதாக கருதப்படும் திருவரங்கம் அரங்கநாதர் ஆலயத்தில் ஆனி மாத கேட்டை நட்சத்திரம் அன்று பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்யப்படும். சில ஆலயங்களில் ஆனி மாதத்தில் வரும் பௌர்ணமி சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. திருச்சி அருகே உள்ள உறையூர் வெக்காளியம்மன் கோயிலில் அன்றைய தினம் மாம்பழ அபிஷேகம் செய்யப்படும். பக்தர்கள் கூடை கூடையாக மாம்பழங்களை கொண்டு வந்து அம்மனுக்கு சமர்ப்பிப்பார்கள். அதை கொண்டு அம்மனுக்கு அபிஷேகம் செய்வார்கள். பின்னர் அந்த மாம்பழங்கள் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படும். புதுச்சேரி அருகே உள்ள காரைக்காலில் காரைக்கால் அம்மையாருக்கு தனி கோயில் இருக்கிறது. இந்த ஆலயத்தில் ஆனி மாத பௌர்ணமியை ஒட்டி 4 நாட்கள் விழா நடைபெறும். அதில் பௌர்ணமி அன்று மாங்கனி திருவிழா விசேஷமானது. அன்றைய தினம் காரைக்கால் கைலாசநாதர் மற்றும் அம்பாளுடன் காரைக்கால் அம்மையாரின் திருவுருவச் சிலையும் ஊர்வலமாக கொண்டு வரப்படும். அந்த பகுதியில் உள்ள அனைவரும் வீட்டின் மாடியில் நின்றபடி மாம்பழங்களை அம்மையை நோக்கி வீசி வழிபாடு செய்வார்கள். திருச்சி மலைக்கோட்டையில் தாயுமானவர் கோயில் அமைந்துள்ளது. இந்த கோயிலில் ஆனி மாத பௌர்ணமி தினத்தன்று சுவாமிக்கு வாழைப்பழ தார்களை கொண்டு வந்து காணிக்கையாக சமர்ப்பித்து வழிபடும் வழக்கம் இருக்கிறது. தங்களின் குடும்பம் வாழையடி வாழையாக வாழ வேண்டும் என்று எண்ணும் மக்கள் இப்படி வாழைத்தார்களை கொண்டு வந்து சுவாமிக்கு சமர்ப்பித்து வழிபாடு செய்கிறார்கள். வழிபாட்டின் முடிவில் இந்த வாழைப்பழங்கள் அனைத்தும் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படும். குரு பூர்ணிமா என்று அழைக்கப்படும் வியாச பூர்ணிமா வருவதும் இந்த மாதத்தில்தான். இந்த நாளில் அனைவரும் தங்கள் குருவை வணங்கி ஆசி பெற திருவருளும் குருவருளும் சேர்ந்து கிடைக்கும். பொதுவாக நிறைய கோயில்களின் கும்பாபிஷேகம் ஆனி மாதத்தில்தான் நடைபெறும். திருப்புகழை நமக்களித்த மகான் அருணகிரிநாதர் ஆனி மாதம் மூல நட்சத்திரம் பௌர்ணமி திதியில்தான் பிறந்தார். 12 ஆழ்வார்களில் ஒருவரான பெரியாழ்வார் ஆனி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர். சமய குரவர்கள் நால்வரில் ஒருவரான மாணிக்க வாசகரின் குரு பூஜை ஆனி மாதம் மகம் நட்சத்திரத்தில் வருகிறது. திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்று சிறப்பித்துச் சொல்லப்படும் அருமையான திருவாசகம் அருளிய மகான் மாணிக்க வாசகர் 32 ஆண்டுகளே இந்த பூமியில் வாழ்ந்தார். தனது வாழ்நாளில் பல்வேறு அற்புதங்களை நிகழ்த்திய மாணிக்க வாசகர் சிதம்பரம் தலத்தில் ஆனி மாதம் மகம் நட்சத்திரத்தில் ஈசனோடு இரண்டாக கலந்தார். இதையொட்டி சிதம்பரத்தில் பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். ஆனி மாத தேய்பிறையில் வரும் ஏகாதசிக்கு யோகினி ஏகாதசி என்று பெயர். ஏகாதசி தினங்கள் எல்லாமே விஷ்ணு வழிபாட்டிற்கு உகந்த நாள். யோகினி ஏகாதசி தினத்தன்றுதான் அழகாபுரி மன்னனான குபேரன் விரதமிருந்து திருமாலை வழிபட்டு தன் நோயை போக்கிக் கொண்டான். திருமாலின் தசாவதாரங்களில் ஒன்றான கூர்ம அவதாரம் ஆனி மாத தேய்பிறை துவாதசி திதியில் நிகழ்ந்தது. தேவர்கள் பாற்கடலை கடைந்தபோது பகவான் விஷ்ணு கூர்ம அவதாரம் எடுத்து மந்தாரமலையை தாங்கி அமிர்தம் தோன்ற உதவிய நாள் இன்றுதான். இந்த நாளில் பெருமாள் கோவில்களுக்கு சென்று வழிபடுவது சிறப்பானது. முன்னோர்களுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபட உகந்த தினம் ஆனி அமாவாசை நாள். ஆனி மாத அமாவாசை தினத்தில் நிகும்பலா, பிரித்யங்கிரா ஆகிய தேவியரை வழிபட்டால் தீய சக்திகள் விலகி நன்மைகள் ஏற்படும். இந்தியர்களின் ஆன்மீக பெருமையை உலகறியச் செய்த வீர துறவி விவேகானந்தரின் நினைவு நாளும் ஆனி மாதத்தில்தான் அனுஷ்டிக்கப்படுகிறது. 1902ஆம் ஆண்டு இதே நாளில்தான் கல்கத்தாவில் இயற்கை எய்தினார் விவேகானந்தர்.
சிவத்தொண்டு செய்வதையே தன் வாழ்நாள் இலக்காக கொண்டு வாழ்ந்த அமர் நீதி நாயனார் சிவபெருமானோடு ஐக்கியமானது ஆனி மாத பூரம் நட்சத்திர தினத்தில்தான். இவரது குரு பூஜை தினத்தன்று சிவாலயங்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். தமிழகத்தில் சில கோயில்களில் தெப்பத் திருவிழாவும் நடைபெறுவது உண்டு. மன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால சுவாமி தீர்த்த குளத்தில் தெப்பத் திருவிழா ஆனி மாதத்தில் மிக சிறப்பாக நடைபெறும். ஆனி மாதம் கேட்டை நட்சத்திரத்தில் நடைபெறும் ஜேஷ்டாபிஷேகம் என்னும் மகா அபிஷேகம் பழனியில் மிகவும் பிரசித்தி பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனி மாதத்தில் வட மாநிலங்களில் ஆஷாட நவராத்திரி கொண்டாடப்படுகிறது. ஆனி மாதம் அமாவாசைக்கு பிறகு வரும் 9 நாட்கள் வராகி நவராத்திரி என்று கொண்டாடப்படுகிறது. ஜேஷ்டாதேவி திருப்பாற்கடலை கடைந்தபோது மகாலட்சுமியின் மூத்த சகோதரியான சேஷ்டா வெளிவந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் மூதேவி என்று அழைக்கப்பட்டதால் ஆனி மாதத்தில் திருமணம், கிரகப்பிரவேசம் போன்ற சுப காரியங்களை தவிர்ப்பது நல்லது. இப்போ இந்த பதிவின் மூலமாக உத்திராயண புண்ணிய காலத்தின் கடைசி மாதமாகவும் தேவர்களின் மாலை பொழுதாகவும் இளவேனிற் காலமாகவும் விளங்கும் ஆனி மாதத்தின் சிறப்புகளையும் விழாக்கள் விசேஷங்களை பற்றியும் அனைவரும் அறிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதுதான் முதல் முறை எங்கள் சேனலை பார்க்கிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பக்கத்தில் உள்ள பட்டனை அழுத்தி எங்களோடு இணைந்தால் எங்களுடைய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.